ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC சிலபஸில் பொது தமிழ் டாப்பிக்கில் வந்து ஒவ்வொரு தமிழறிஞர்கள்லாம் பற்றி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய தமிழறிஞர்கள் பற்றி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். ஸோ அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அவரை பற்றி இப்போ நியூ புக் ஓல்ட் புக் ரெண்டுத்துலையுமே வந்து கம்பைன் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும், புக்ஸ் வந்து படிக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவருடைய பெற்றோர் பேர் பாருங்கள். ஸோ உக்கிரபாண்டிய தேவன், ஸோ இந்திராணி. ஸோ அவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க பசும்பொன்னில் தான் வந்து பிறந்திருப்பார். ஸோ அவருடைய காலம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பது வரை. ஸோ அவருடைய கல்வி பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி வந்து கமுதியில் வந்து படிச்சிருப்பார். ஸோ உயர்நிலை அவருடைய பள்ளி படிப்பு பார்த்திங்கன்னா மதுரை பசுமலை பள்ளியில் வந்து படிச்சிருப்பார். பின் ராமநாதபுரத்துலேயே வந்து படிச்சிருப்பார். அவருடைய மொழி அறிவு பார்த்திங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ரெண்டுமே வந்து அவர் நல்லா பேசுவார். ஸோ அவருடைய இதழ் பணி பார்த்திங்கன்னா நேதாஜி என்ற வார இதழ் வந்து இவர் நடத்தியிருப்பார். ஸோ அவருடைய ஆசிரியர் பேர் என்னன்னு பாருங்கள், குறைவர வாசித்தான். ஸோ இவரை பற்றிய கூற்றுகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேசிய காத்த செம்மல் பற்றிய கூற்றுகள். ஸோ இவரை வந்து சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து புகழ்ந்திருப்பார். ஸோ முத்துராமலிங்கரின் வீர பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து சொல்லியிருப்பார். தேசியம் காத்த செம்மல்னு வந்து திருவிக வந்து இவரை சொல்லியிருப்பார். தென்னாட்டு சிங்கம் என்று அவரை புகழ்கிறார்கள், அது சால பொருந்தும் என அவருக்கு தோற்றத்தை பார்த்ததும் நினைத்தேன். அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கத்தை போல இருந்தது அப்படின்ற மாதிரி அண்ணா சொல்லியிருப்பார். ஸோ உண்மையை பட்டதை மறைக்காமல் பேசிவிடுவது அவரது வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருப்பார். ஸோ பாராளுமன்றத்தில் இவர் ஆங்கிலத்தில் பேசி பேச்சு விட்டல்பாய் வல்லபாய் பட்டேல் போன்றோர் பேசியதை போல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வடமொழி ஸோ வட இந்திய இதழ்கள்லாம் வந்து இதை சொல்லியிருப்பாங்க. அவங்க வடமொழியில் நியூஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க நியூஸ்லாம் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்து இந்த அவர் இவர் பேசிய பேச்சை வந்து பாப்ப சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஸோ வல்லபாய் பட்டேல் ஸோ வல்லபாய் பட்டேல் ஸோ இவங்கள மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்க நியூஸ் பேப்பரில் வந்து சொல்லியிருப்பாங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் பாருங்கள். ஸோ வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்ட மாருதம், ஸோ இந்து புத்த சமண மேதை, வித்ய பாஸ்கர், இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்கள். அவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அவருடைய சிறப்புகள்லாம் பாருங்கள். ஸோ வாய்ப்பூட்டு வாய்ப்பூட்டு சட்டம் வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் வந்து இவருக்கும் வந்து ஸோ கைது செஞ்சுருப்பாங்க.
ஸோ தெய்வீகம் தேசியம் இரண்டையும் இரண்டு கண்களாக வந்து போற்றியிருப்பார். வீரம் இல்லாத வாழ்வும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஸோ பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் விழுந்து வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் அப்படின்ற சொ அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவரின் அரசியல் குரு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி தான். ஸோ அவருடைய அழைப்பை ஏற்று நேதாஜி வந்து மதுரைக்கு வந்திருப்பார். எப்போன்னு பாருங்கள், ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வந்து வந்திருப்பார். ஸோ நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் முத்துராமலிங்க தேவரின் முயற்சியால் ஸோ ஏராளமான தமிழர்களை வந்து ஸோ இணைச்சிருப்பார். ஸோ முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் வந்து இவர் மூன்று மணி நேரம் வந்து உரையாற்றியிருப்பார். ஸோ அவருடைய தேர்தல் வெற்றிகள்லாம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை வந்து எதிர்த்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து போட்டியின்றி வெற்றி பெற்றிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு சட்டமன்ற நாடாளுமன்றம் ரெண்டுத்துலேயும் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயும் வந்து வெற்றி பெற்றிருப்பார். பார்த்திங்கன்னா அடுத்தது பாருங்கள். ஸோ குற்ற பரம்பரை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஸோ மே பன்னெண்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அதை அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே பன்னிரெண்டு பதிமூணில் வந்து கமுதியில் வந்து ஸோ எதிர்ப்பு மாநாடு வந்து நடத்தியிருப்பார். அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து அந்த சட்டத்தை வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ மதுரை வைத்தியநாதர் ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டில் வந்து நடத்தியிருப்பாங்க. திருச்சி திருச்சுழியில் இருந்து அர்ச்சர்கள் அர்ச்சர்கள் ரெண்டு பேரை வச்சு இந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருப்பார். ஜமீன் விவசாயிகள் சங்கத்தை வந்து நிறுவியிருப்பார். முப்பத்தி ஒரு சிற்றூரில் இருந்த அவருடைய நிலங்கள் வந்து குத்தகைகள் இல்லாமல் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ பாரத மாதா கூட்டுறவு சங்கத்தையும் வந்து உருவாக்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து மதுரையில் வந்து இருபத்தி மூணு தொழிற்சங் தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக வந்து இவர் இருந்திருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மதுரையில் தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து தொழிலாளர் தொழிலாளர் கூடிய விடுப்பு வேண்டும், ஸோ தொழிலாளர்களுக்கு வந்து விடுப்பு விடுமுறையெல்லாம் வேண்டும் அப்படின்ற மாதிரி போராட்டம் வந்து செஞ்சுருப்பார். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ம பெண்களை பெண் தொழிலாளருக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் அப்படின்ற இவர் தான் முதன் முதல்ல வந்து போராடி இருப்பார். அடுத்து பாருங்கள், சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் அலிப்பூர், அமராவதி, தாமு, கல்கத்தா, சென்னை, வேலூர் சிறைகள் எல்லா சிறையிலும் வந்து இவரை வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ரெண்டு முறை வந்து பர்மா வந்து போயிட்டு வந்திருப்பார். ஸோ அவர் வாழ்ந்த நாட்கள் பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் வந்து வாழ்ந்திருப்பார்.
சில சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் வந்து எத்தனை நாட்கள் வந்து கழித்திருப்பார்னா நாலாயிரம் நாட்கள் வந்து சிறையிலே வந்து இருந்திருப்பார். ஸோ இவரை சிறப்பிக்கும் வகையில் வந்து மத்திய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இவரை பற்றி. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.